Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன rasi palangal இருக்குது, நமது அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம வீடியோஸ் வந்து rasi palangal தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு நமது புதிய ராசி பலன்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் மொபைல் தேடி வரணும் அப்படின்னா இப்போவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படிலாம் அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் கரிநாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசி அதிபதி இன்றைய தினம் மிக சிறப்பான வகையில் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு குரு மற்றும் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. இது சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு கல்வி வளம் பெருகக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு இன்றைய தினம் யோகமான ஒரு நாள் சொல்லலாங்க. மாணவர்களுக்கு நீங்கள் ஏற்கனவே எழுதின கல்வியிலிருந்து தேர்வுகளிலிருந்து நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை உயர்கல்விக்காக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. பிடித்தமான உங்களுக்கான உயர்கல்வியை நீங்கள் வந்து இப்போது படிக்க முடியும். அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சலுகைகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இருந்தாலும் வந்து உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருக்கலாங்க. அதை தவிர்ப்பதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதும் ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. ஆனால் உங்களுடைய நிதி நிலைமை கட்டாயமாக சிறப்பாக உயரும். அதனால பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு மனதில் ரொம்ப திருப்தியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைவீங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. பண வரவுகள் கைக்கு வரும்போது பல்விதமான தொல்லைகள் உங்களை விட்டு ஓடிவிடும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே உங்களை விட்டு ஓடிவிடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சீராகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பிஸ்னஸ் பீப்புளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு நாளாக அமையுதுங்க. சில நல்ல தகவல் தொலைபேசி மூலமாக உங்களுக்கு வந்து சேர்ந்து உங்களுக்கு தொழிலுக்கு நல்ல ஒரு அற்புதமான முன்னேற்றத்தை கொண்டு வந்து தருவதாக அமைதி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நற்செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுக்காக, அவர்களின் ஃபியூச்சருக்காக நீங்கள் வந்து அதிகமான அக்கறை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களையே அறியாமல் நிறைய திட்டமிடலை வந்து உங்கள் குழந்தைகளுக்காக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவங்களுடைய எதிர்காலம் அதன் மூலமாக சிறப்பாக அமையும். இன்றைய தினம் மனதில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து தோணுதோ அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்ண முடியுங்க. செயல்வடிக்கு மாற்ற முடியும். அந்த மாதிரி நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு காரிய வெற்றிகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு அமையுதுங்க நண்பர்களே.
வியாபார ரீதியாக புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபார முன்னேற்றம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தினம் உங்களுக்கான சில பிரச்சனைகள் வந்து ரொம்ப நாளாக மனதை உறுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா இழுபறியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும், பிரச்சனைகள் தீரும். வீட்டுக்கு என்ன தேவைங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வைத்துக்கொண்டு அதெல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதனால குடும்ப வாழ்க்கை அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு சிறந்த குடும்ப வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு இன்னைக்கு உங்க துறையில நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். விளையாட்டுத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல சிறப்பான அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். எந்த ஒரு அனுபவத்தையும் நீங்கள் வந்து சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து ஞாபகம் வாழ்நாள் முழுக்க வைத்திருந்து உங்க அனுபவத்தை பயன்படுத்தி அடுத்தடுத்த வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. மனதில் அமைதி பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நீங்கள் இயல்பாகவே எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்துவீங்க. அந்த அன்புமிக்க இயல்பின் காரணமாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் நிறையவே இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. இன்னைக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும். யார்ட்டையாவது கடன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த கடன்லாம் இன்னைக்கு வட்டி முதலமா வசூல் பண்ணக்கூடியங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களை வந்து நன்றாக புரிந்து கொள்ள வேண்டுங்க. குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையை நன்றாக புரிந்து கொண்டீங்க அப்படின்னா நல்ல அமைதியான நல்ல வளம் பெருகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் தினம் பெறுவீங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருந்தாகணும். ஏன்னா இன்னைக்கு சில அதிர்ச்சியான தகவல் உங்க காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நீங்கள் உங்களது மனக்குறந்த காதலருடன் அதிகமான வாக்குவாதங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறதுனால இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டு உங்க பிரச்சனைகளை நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி நீங்க பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை கண்டறிய வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக அதன் மூலம் மாற்றிக்கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையில பொறுமை மற்றும் கட்டாயமான ஒரு நிதானம் தேவைங்க. இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்களது ஞாபக சக்தியை வந்து உங்கள் அறிவை வந்து கொஞ்சம் சோதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு அது தொந்தரவாக அமையலாங்க. ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஆனால் நீங்கள் அதிகமாக செலவு செய்யறதுனால உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் நடுவில் அந்த செலவுகள் சம்பந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் எங்கேயாவது ஷாப்பிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் முடிந்த அளவுக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணுங்க. ஷாப்பிங் போறீங்கன்னா எங்கே நீங்கள் என்ன பொருள் வாங்க போறீங்கிறத முன்கூட்டியே முடிவு பண்ணி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஷாப்பிங் பண்ணுறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அதனால குடும்ப வாழ்க்கையிலும் சண்டை சச்சரவுகள் இருக்காதுங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவுகள் திருப்தியாக இருக்கக்கூடிய நல்ல தருணத்துல செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்திற்கு நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் அலைச்சல்களை கொஞ்சம் குறைச்சிக்க முடியுங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை வெறும் மனதளவில் இருக்காமல் செயல் வடிவில் மாற்றக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அதனால் அலைச்சல் கொஞ்சம் குறையும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. புதிய கான்ட்ராக்ட் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். இழுபறியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள். நல்ல முன்னேற்றம் வியாபாரத்தில் இருக்கு. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மன அமைதி கண்டிப்பாக பெருகுங்க. உங்களுக்கு உங்க வீட்டின் தேவைகள் என்னங்கிறதை தெரியக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக வீட்டு தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைத்து உங்க கடமைகளை சிறப்பாக செய்வீங்க. அதனால குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கெல்லாம் விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல அனுபவ அறிவு மேம்படும். குடும்பத்தில் அமைதி பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் நல்ல அனுபவங்கள் நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.